மகாராஷ்டிராவில் தான் முத முதல்ல என்ன பண்றாங்க, இந்த சிறப்பு உட்கூறு திட்ட நிதியை செலவு பண்ண. தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து பட்டியலின மக்களுடைய மக்கள் தொகை வந்து 20% நெருங்கிட்டோம். கிட்டத்தட்ட 2,10,000 கோடி ரூபாய் பட்டியலின மக்களினுடைய மேம்பாட்டுக்காக மட்டுமே செலவிடணும். பொது கல்விக்கு இதை பயன்படுத்தக்கூடாது. அதாவது நீங்க 12ஆம் கிளாஸ் படிக்கிறதுக்கோ டிகிரி படிக்கிறதுக்கெல்லாம் இந்த தொகையை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பா மற்ற மக்கள் சாதியால் உயர்ந்திருக்கிறாங்க, இவங்க வந்து சாதியால் தாழ்ந்திருக்கிறாங்க. 1500 கோடி ரூபாயை எடுத்து அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வச்சுட்டாங்க. உங்களுடைய அப்பா பேர்ல இருக்கிற ஒரு திட்டத்துக்கு, ஒரு மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு 1500 கோடி ரூபாயை நீங்க இங்கிருந்து எடுத்து கொடுக்குறீங்க. கடந்த நிதியாண்டிலே எங்களுடைய தலைவர் அண்ணன் பட்டியலின பாதுகாவலர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு தனி நிதிநிலை அறிக்கையை வந்து தயார் பண்ணி அரசுக்கு கொடுத்துருக்காரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சிறப்பு உட்கூறு திட்டம், சிறப்பு உட்கூறு திட்டம் வந்து தமிழகத்துல சரியா பயன்படுத்துறாங்களா? மக்களுக்கு சரியா போய் சென்றடையுதா?
சிறப்பு உட்கூறு திட்டம் 1979வது வருஷத்துல மத்திய அரசு வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மற்றும் பட்டியலின மக்களுடைய கல்வி பொருளாதார மேம்பாட்டுக்காக ஒரு திட்டத்தை வகுக்கணும்னு ஒரு அரசு கொள்கை முடிவு எடுத்து, ஒரு மாநிலத்தில் ஓராண்டு நிதி ஒதுக்கும் போது அந்த மாநிலத்தில் இருக்கிற பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த நிதியை வந்து அந்த சதவீதத்தின் அடிப்படையில் அவருடைய கல்வி பொருளாதார மேம்பாட்டுக்கு மட்டும் செலவிடணும் அப்படின்னு அந்த ஒரு உயரிய நோக்கத்துக்காக அந்த திட்டம் வந்து அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதம மந்திரியாக இருக்கும்போது அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. முத முதல்ல இதை ரொம்ப சிறப்பாக அந்த சிறப்பு உட்கூறு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினது. தனியாக அதுக்குன்னே ஒரு பட்ஜெட், அதாவது ஒரு மாநிலத்துக்கான பட்ஜெட் தயாராகும் போது நீங்கள் பார்ப்பீங்க, வேளாண் துறைக்கு ஒரு பட்ஜெட் போடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஒரு தனித்தனி பட்ஜெட் போடும்போது மகாராஷ்டிராவில் தான் முத முதல்ல என்ன பண்ணுறாங்க, இந்த சிறப்பு உட்கூறு திட்ட நிதியை செலவு பண்ணுறதுக்குன்னே ஒரு தனி பட்ஜெட்டை வந்து மகாராஷ்டிராவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் மத்திய அரசு வந்து மகாராஷ்டிரா அரசு வந்து இதை சிறப்பாக அந்த திட்டத்தை செயல்படுத்தின்னு இருக்கிறாங்க, மற்ற மாநிலங்களும் இதை நீங்கள் இதே மாதிரி பின்பற்றுங்கன்னு சொல்லி அவங்களுடைய அந்த கைட்லைன் படி தான் மற்ற மாநிலங்களில் இது வர ஆரம்பிச்சுது. தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து பட்டியலின மக்களுடைய மக்கள் தொகை வந்து 20% நெருங்கிட்டோம். 20லேருந்து 21% ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா ஒரு ஆண்டுக்கான நிதி ஒதுக்கும் போது உதாரணத்துக்கு 24வது ஆண்டோட நிதி ஒதுக்குனது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கியிருக்கிறாங்க. அந்த 8 லட்சம் கோடி ரூபாயில 20% பார்க்க சொல்ல கிட்டத்தட்ட 2,10,000 கோடி ரூபாய் பட்டியலின மக்களினுடைய மேம்பாட்டுக்காக மட்டுமே செலவிடணும். இது எப்படி செலவிடுறாங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதி திராவிட நலத்துறை, ஆதி திராவிட நலத்துறைக்கு இந்த தொகையை ஒதுக்கி அந்த ஆதி திராவிட நலத்துறையில சிறப்பு திட்டங்களை வந்து இந்த மக்களுக்காக மட்டுமே என்னென்னலாம் செய்றீங்களோ அதுக்கு மட்டும்தான் செலவிடணும்னு தான் சொல்றாங்க. இதில் இன்னும் குறிப்பாக போனால் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகள் இருக்கு, மாணவர் விடுதிகள்லாம் இருக்கு. அதை கூட வந்து இந்த தொகையில வந்து செலவு பண்ணக்கூடாதுன்னு தான் சட்டம். அதை எங்க திருத்தணும்னாக்கா, நீங்க வந்து கல்விக்குன்னு ஒரு பொது நிதியில ஒதுக்குறீங்கல்ல, அங்கிருந்து தான் வந்து இந்த பள்ளி ஆதிதிராவிட நல பள்ளிகளுக்கும் சரி, அந்த விடுதிகளுக்கும் சரி, அந்த செலவை வந்து நீங்கள் அந்த பொது நிதியிலேருந்து தான் எடுத்து எழுதணும். இது என்னன்னா, குறிப்பாக இந்த 20% எதுக்குன்னா, நீங்கள் வந்து அந்த மக்களுக்கு ஒரு நிலம் வாங்கி கொடுக்கறதுக்காக வச்சுக்கலாம். சிறப்பு கல்வி திறன் மேம்பாட்டுக்கு இந்த தொகையை பயன்படுத்தலாம். பொது கல்விக்கு இதை பயன்படுத்தக்கூடாது. அதாவது நீங்கள் 12ஆம் கிளாஸ் படிக்கிறதுக்கோ டிகிரி படிக்கிறதுக்கெல்லாம் இந்த தொகையை பயன்படுத்தக்கூடாது. இந்த தொகையை வந்து பொது கல்விக்கு, அதாவது அரசு எல்லா சமூகத்துக்கும் கொடுக்குற அந்த கல்விக்கு இந்த தொகையை வந்து செலவிடக்கூடாது. சிறப்பு கல்விக்கு செலவிடலாம். புரியுதுங்களா? ஒருத்தர் IAS ஆக போறாரு, அதுக்கு வந்து பயிற்சி எடுக்கிறாரு. ஒரு IAS IPS ஆகுறாரு, அதுக்கான அந்த பயிற்சி எடுக்கிறதுக்கான அந்த கல்வி கட்டணத்துக்கு இந்த தொகையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு சென்று ஒரு உயர் படிப்பு படிக்கிறாருன்னா அதுக்கு இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த அந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னா, குறிப்பாக மற்ற மக்கள் சாதியால் உயர்ந்திருக்கிறாங்க, இவங்க வந்து சாதியால் தாழ்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான திட்டங்களை கொடுத்து கல்வியிலும் பொருளாதாரத்திலையும் அவங்க கொஞ்சம் ஒரு நிலை உயர்ந்தா எல்லாருக்கும் ஒரு சமமான ஒரு சமநிலை ஏற்படும், ஒரு சமதர்ம சமுதாயம் ஏற்படும் அப்படின்றது தான் அந்த நோக்கம். ஆனால் இங்கே என்ன நடந்துருந்தது தமிழ்நாட்டில்னு பார்த்தீங்கன்னா, அந்த 20% நிதியை இந்த மக்களுக்கு தனியாக செலவிடுறதெல்லாம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்துக்கு முதல்ல வந்து ஒரு 7,000 கோடி ரூபாய் வந்து மொத்தமாக கொடுக்குறதா பிளான் பண்ணாங்க. அதில் முதல் வருஷமே இந்த SCP ஃபண்டிலிருந்து ஒரு 1,500 கோடி ரூபாயை எடுத்து அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வச்சுட்டாங்க. இதை எங்களுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்கள் தான் சட்டமன்றத்தில், ஏதோ பொது வெளியிலையோ தெருவிலையோ பேசல, சட்டமன்றத்தில் எங்களுக்கு சேர வேண்டிய, எங்கள் மக்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கு சேர வேண்டிய அந்த தொகையை எடுத்து நீங்கள் உங்களுடைய அப்பா பேரில் இருக்கிற ஒரு திட்டத்துக்கு, ஒரு மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு 1,500 கோடி ரூபாயை நீங்கள் இங்கேருந்து எடுத்து கொடுக்குறீங்க. இதுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி நீங்கள் வந்து பொது விநியோக திட்டம், நீங்கள் அரிசி ரேஷன் பாமாயில்னாக்கா நீங்கள் வந்து அதை பொது விநியோக திட்டத்துல இருந்து தான் எடுத்து கொடுக்கணும். அந்த பொது விநியோக திட்டத்துக்கு பொது நிதியிலிருந்து தான் எடுத்து கொடுக்கணும். அதையும் கிட்டத்தட்ட ஒரு 3,500 கோடி ரூபாயை எங்களுடைய அந்த SCP ஃபண்டில் இருந்து தான் நீங்கள் கொடுக்குறீங்க. சமூக நீதி என்ற பெயரால் வந்து இந்த திராவிட மாடல் அரசு வந்து எங்களுடைய மக்களுக்கு துரோகம் இழைக்கிறது என்று அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் வந்து பேசினார். சபாநாயகர் கூட பேசியிருப்பார், துரோகன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு கூட அது எல்லா சேனல்லையும் கூட அதை வெளியிட்டாங்க. அப்போ என்னன்னா, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா, தொடர்ச்சியாக இந்த நிதியை வந்து இந்த மக்களுக்கான பணிகளுக்கு செய்யாம அவங்க பொதுவாக நாங்கள் வந்து அவங்களுக்கு கிரைண்டர் கொடுத்தோம், மிக்சி கொடுத்தோம், கலர் டிவி கொடுத்தோம், லேப்டாப் கொடுத்தோம், அந்த மாதிரி இலவச திட்டங்கள் எது அறிவிச்சாலும் இந்த நிதியிலிருந்து தான் பெரிய தொகை எடுத்துன்னு போய் அதில் கொடுக்குறாங்க. இதுதான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் நடந்துக்கிற இந்த SCP ஃபண்டோட நிலவரம் இதுதான். இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் கோடின்னா சுதந்திர இந்தியாவில் 45 வருஷம் ஆச்சு. 45 வருஷத்துல 2-2 லட்சம் கோடியை கணக்கு பண்ணி பார்த்தா இன்னைக்கு ஒரு தலித்து கூட ஒரு தலித்து கூட சாதாரண வீட்டில் இல்லை, எல்லாம் மாளிகையில் தான் வாழணும். எல்லார் வீட்லையும் ஒரு பென்ஸுக்காரன் நிற்கணும், எல்லாரும் கோட்டு சூட்டு போட்டு தான் வெளியே போகணும். அப்படி ஒரு நிலைமை இந்த நிதியை சரியாக 1979 உருவாக்கின அந்த திட்டத்தின் மூலியம் வர நிதியை சமூக நீதினு வாய் சொல்லா பேசுகிற இந்த அரசாங்கங்கள் அதை முறையாக இந்த மக்களுக்கு செஞ்சிருந்தா இன்னைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க வந்து எஸ்சி மக்களை தான் இருந்திருப்பாங்க.
சிறப்பு உட்கூறு திட்ட நிதியை வந்து சரியா பயன்படுத்தலைன்னு சொல்றீங்க. இதை எப்படி சரியா பயன்படுத்தணும்? இதுக்கு ஏதாவது திட்டம் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அதாவது சிறப்பு உட்கூறு திட்ட நிதியை எப்படி செலவு பண்ணணும் அப்படின்றதுக்கு ஏற்கனவே கடந்த நிதியாண்டிலேயே எங்களுடைய தலைவர் அண்ணன் பட்டியலின பாதுகாவலர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து இந்த SCP ஃபண்டை வந்து எப்படி செலவிடணுன்றதுக்கு ஒரு தனி நிதிநிலை அறிக்கையை வந்து தயார் பண்ணி அரசுக்கு கொடுத்துருக்காரு. அதில் வந்து இந்த தொகையை எப்படி எப்படிலாம் நம்ம வந்து செலவு பண்ணணும், உண்மையான திட்டங்கள் இந்த தொகையிலேருந்து போனால் மக்களுக்கு எப்படி பலனளிக்கும், அதை எல்லாத்தையும் ஒரு நிழல் அறிக்கையாக தயார் பண்ணி SCP ஃபண்டுக்குன்னு ஒரு தனி நிதிநிலை அறிக்கையை, நிழல் அறிக்கையை வந்து எங்களுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியர் வந்து தமிழக அரசுக்கு கொடுத்துருக்காரு. அதில் உள்ள அந்த சாராம்சங்களை முறையாக அந்த அரசுக்கு அதை கவனித்து அதன்படி செஞ்சாலே போதுன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னொன்று, இப்போ இந்த SCP ஃபண்டை வந்து செலவு பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி குழு ஒன்று அமைக்கணும், ஒரு நிழல் பட்ஜெட் வேணும். இதில் வந்து அந்த தொகையை எப்படி எப்படிலாம் செலவு பண்ணுன்றத அதை கலந்தாலோசிக்கிறதுக்காக ஒரு குழு ஒன்று நியமிக்கணும் தமிழக அரசு. அப்போ ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு கருத்தை வாங்கி ஒரு ஒருமித்த கருத்தோட இந்த நிதியை வந்து மக்களுக்கு முறையாக செலவிடுறதுக்கான அந்த முறையை வந்து தமிழக அரசு எங்களுடைய தலைவரான ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய ஆணைக்கு நாங்கள் அதை தொடங்கணுன்றதான் எங்களுடைய எண்ணம். அந்த எண்ணம் நிறைவேறுச்சுன்னா தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு சாதியின் பேராக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற இந்த நிலைமை மாறி நாங்களும் வந்து மற்ற மனிதர்களுக்கு இணையாக மதிக்கப்படுவோம். அப்படி ஒரு நிலைமையை உருவாக்கணுன்றதான் புரட்சி பாரதம் கட்சியினுடைய எண்ணம், கோரிக்கை எல்லாம் தான். நன்றி.